வணக்கம். Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம நிறைய சேனல்ஸில் ஆங்கரிங்லாம் பார்த்துருப்போம். நிறைய ஆங்கர்ஸ் வந்து சூப்பராக வந்து நேயர்களை கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஆங்கரை பார்க்கறதுக்காகவே அந்த ஷோ பார்க்குறவங்களும் உண்டு. அவ்வளோ அழகாக ஆங்கரிங் பண்ணுவாங்க. அவங்க டெலிவர் பண்ணுற அந்த டயலாகாக இருக்கட்டும், வே ஆஃப் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பல ப்ரோக்ராம்க்கு வந்து இந்த ஆங்கர் தான் வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணி போட்டுக்கிட்டவங்களும் இருக்காங்க. சோஷியல் மீடியான்னு வந்தப்புறம் நிறைய பேர் நிறைய இதுக்கு அவங்களே ஆங்கர் ஆகிடுறது. ஏன் என்ன கூட எடுத்துக்கோங்களேன், நம்மளே ஒரு ஆங்கராக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்குது. பட் ஒரு ஆங்கர் ஆகுறீங்க அப்படின்னா, ஒருத்தங்களை பேட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு பேசிக் மெச்சூரிட்டி இருக்கணும். நீங்கள் ஒருத்தரை எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஆப்போனண்ட்ல இருக்கிற பர்சன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கேள்விகள் நம்ம அவங்கள இன்வைட் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கேள்விகளாக தான் நம்ம கேட்கணுமே தவிர, ஏதோ வாண்டடாக கூப்பிட்டோம் அப்படின்ட்டு ஃபன்னியாக பண்ணுறது சில சேனல்ஸ் வந்து மொக்க பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது சில பேர் வந்து காமெடியாக எடுத்துப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப சீரியஸாகவே எடுத்துப்பாங்க. ஓகே, என்ன இவ்வளோ வளவலான்னு பேசிகிட்டு இருக்கேன், என்ன ரீசன் சொல்லு அப்படின்றீங்களா? ரீசெண்டாக வந்து மோகன்லால் சார் வச்சுட்டு ஒரு ஃபுட் பிளாகர் எடுத்திருந்தார். வேற யாரும் இல்லைங்க, நம்ம இர்ஃபான் தான். அவர் வந்து interview எடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப இம்மெச்சூராக தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே என்ன இவ்வளோ இம்மெச்சூராக பிஹேவ் பண்ணுறாரு. ஓகே, ஜோவியலாக பழகுறதுன்றது வேறு, பட் அவருக்கு இருக்கிற டேலண்ட்க்கும் அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் நம்ம ஒரு பேசிக்காக ஒரு மரியாதை கொடுக்கணுன்றது இருக்கு இல்லையா, அது அங்கே இல்லையோன்னு எனக்கு தோணுச்சு. இப்போ இருக்கிற பசங்க ஏன் என் பையன் கூட கேட்டான், ஏன் அம்மா அவர் இர்ஃபான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர், அவ்வளோ வேலைப்பாடு பண்ணவர், அவ்வளோ உழைச்சவர், எல்லாமே கரெக்ட். பட் நம்ம ஒன்று ஃபுட் பிளாகராக இருக்கும்போது வேற, ஒருத்தரை ஃபன்னியாக நம்ம வந்து போக் பண்ணுறோன்றது வேற. ஆனால் ஒருத்தரை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை கூட்டுன்னு வந்து வச்சுட்டு அவர் வந்து interview பண்ணும்போது ப்ராப்பரான கொஷின் ஷூட் பண்ணுறதும், அவரை வந்து ஃபன்னியாக பண்ணும்போது அவர் ஆக்வர்டாக ஃபீல் பண்ணக்கூடாது. இதை ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஏன் இதில் என்ன தப்பு இருக்குன்னு. ஸோ அப்படியே ஒரு 2 நாள் கழிச்சு அதே மோகன்லால் சார் அவருடைய எம்புரான் படத்துக்காக இன்னொரு சேனலில் வேற லாங்குவேஜில் interview கொடுத்துருக்காரு. சும்மானுட்டு தெலுங்குல அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்க ஒரு தள்ளி உட்காந்துருக்காங்க, இவங்க 4 பேர் டீம் வந்து இந்த மூவி டீம் அவங்கெல்லாம் ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. அவங்க ஷூட் பண்ணுற கொஷின்ஸை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக, அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க ஆன்சர் பண்ணுற விதமும் சரி அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸ்க்குமே அவங்கள நல்லா தெரியும். அவங்க வந்து எப்படின்னா கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கும் அவங்க வந்து ஃபன்னியாக சிரிக்கிற அளவுக்கு அவங்க கொடுக்குற கவுண்டர் வந்து டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்காது. எப்பயுமே ரொம்ப நீட்டாக சிரிக்கிற மாதிரி ஃபன்னியாக இருக்கும். ஸோ அதுக்கு அந்த ஆக்டர்ஸ் எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸாக இருந்தாலும் சிரிக்க தான் செய்வாங்களே தவிர அது கோவமாவோ தப்பாவோ எடுத்துக்கிட்டது கிடையாது. அந்த ஆங்கர் வந்து அவ்வளோ டீசெண்டாக மோகன்லாலை வச்சுட்டு நீட்டாக interview பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்ததுமே எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே தோணுச்சு, இவரு ஃபுட் vlogger okay, நிறைய நிறைய ஆக்டர்ஸை கூப்பிட்டு பண்றாரு, ஃபன்னியா பண்றாருன்னு. ஆனா இவரை ஏன் கூப்பிட்டாங்க? அவர் வந்ததுக்கு அவரே யோசிச்சிருப்பாரோ என்னமோ, நம்ம ஏன் இந்த சேனலுக்கு வந்தோம், என்ன பண்ணோம், ஒண்ணுமே பண்ணல. அவர் யோசிச்சுட்டே இருந்திருக்கலாம். அவர் நிறைய இடத்துல வந்து அவரோட ஆன்சர் பண்ண விதம் கவனிச்சிங்கனாலே, ஓ சொல்லணுமா அப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருந்ததே தவிர, ஒரு மாதிரி அவர் அது கூட மோல்டாகி பண்ண மாதிரி தெரியல. ஏதோ அவர் வந்து ஆர்டிஃபிஷியலாக சிரிக்கிற மாதிரியே இருந்தது, ஃபோர்ஸ்ஃபுல்லாக சிரிக்கிற மாதிரி இருந்தது. பட் ஓப்பன் அப் ஆகிறதுக்கு ஒரு சேனலில் நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு அவர் ஓப்பன் அப் ஆகி ஆன்சர் பண்ணுறதுன்றது அந்த இடத்துல எனக்கு தெரியல. அது இந்த இவங்க இர்ஃபான் சேனலில் அந்த டைம் அது மிஸ் ஆச்சுன்னு தோணுது. இந்த ஷோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை ஷேர் பண்ணுங்க. Thank you.